பிரபாகர் அண்ணன் மகனை பற்றி அவர் இஷ்ட சொன்னார், அதை பற்றி நீங்கள் கவலையப்பட்டுக்கலையே. ஆக நீங்கள் அதை ஆதரிக்கிறீங்க. அவர் சீமான் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதுதான் அர்த்தம். ஆக நீங்கள் சீமான் ஆட்கள்.
திமுக தொடர்ந்து பேசுகிற மனுஷ புத்திரனோ சூர்யா வெற்றி கொண்டானோ அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்களே.
அவர் சொல்லலைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த வீடியோ லைவ்ல போட்ட வீடியோவே வந்துருச்சே.
இப்போ இதை சொன்னவர் அதை சொல்லியிருக்க மாட்டாரு, என்ன இருக்குது?
அவர் பேசிய வார்த்தையை பேசியிருந்தா சரி.
பேசுனது உங்கள் முன்னாடி பேசினாரா இல்லையா? அது கிட்ட வீடியோவில் இருக்கா இல்லையா?
என்ன இருக்கு அந்த என்ன வார்த்தையை யூஸ் பண்றாரு நீங்க சொல்லு.
ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு போகாதீங்க. உங்கள் ஆதரவுக்கு நீங்கள் ஒழுங்கான சான்றை காட்டணும். பச்சையாக அந்த ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற அந்த ஆள், அந்த மாதிரி ஒரு கண்ணிய குறைவான ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஆளை வந்து தூக்கி பிடிக்கிறீங்க. பெரியாரே மண்ணு தான் போங்க, அந்த மண்ணில் தான் செடியை நடுவீங்க, அந்த மண்ணுக்கு மேலே தான் வீடை கட்டுவீங்க, அந்த மண்ணுக்கு மேலே தான் நீங்கள் மூத்திரமும் பெய்வீங்க. அந்த மண் இல்லைன்னா நீங்கள் மண்ணில் இருக்கவே முடியாது. இந்த பூமியே மண்ணு தான். ஆக periyar மண்ணு தான் அப்படின்னும் போது இந்த நாங்கள் பொய்ன்னு தெரியாது, நாங்கள் அறிவு கட்டணும்னு நாங்கள் போகிறோம். நீங்கள் தான் அறிவுலக மேதையாச்சு, அது பொய்ன்னு தெரிஞ்சு ஒரு விட்டு போக வேண்டியது நீங்கள் உடச்சிக்கிட்டு போங்க.
அதனால தான் அந்த பிம்பத்தை உடைக்கிறாங்க.
எங்களையே வம்பு பண்ணுறீங்க. periyar மண்ணாக இல்லாமல் இருந்ததுன்னா சங்கிகள் மண்ணாக இருந்தாங்க, இது சங்கச்சந்தான போய் உத்தரப்பிரதேசத்தில் கேட்குறாங்களா? இதை விட மோசமாக அங்கே நடந்துக்குது, யாரோ கேட்குறாங்களா?
அப்ப periyar என்ன சீர்திருத்தம் பண்ணிட்டாருன்னு தான் கேட்கிறேன்.
பிரச்சனை. துப்பாக்கி இப்படி வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு, ஏற்றபடி யாரையும் காணும், இவர் மாத்திரம் நின்றுட்டு இருக்கார், போர்க்களத்தில் இருக்காரான். பின்னாடி பார்த்தா சோளக்கால். அப்புறம் பிரபாகரனோட இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இப்படி கையை காட்டிக்கிட்டு இருப்பார். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் kanatharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈரோடு கிழக்கில் தேர்தல் வருது, பரப்புரைகள் செய்கிறாரு. பெரியாரா பிரபாகரனாங்கிற ஒரு விவாதங்கள்லாம் போயிட்டுருச்சு. இப்போ ஒரு கட்டத்தில் தமிழர்கள் விழிப்புணர்ச்சி அடைய பெரியாருங்கிற பிம்பத்தை வீழ்த்துவதுதான் தமிழர்களுடைய விடியலுக்கான இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ பெரியாருங்கிற பிம்பத்தை ஒழிப்பது தான் தமிழர்களுக்கான விடியலாக இருக்க முடியுமா?
நீங்கள் அதை நம்பினா ஏற்றுக்கிட்டு போங்க. எங்ககிட்ட எங்கே கேட்குறீங்க? உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்ததுன்னா periyar ஒழிச்சா தான் முடியும்னு நினச்சா போங்களேன், யார் வேணான்னா நாங்கள் ஒன்றும் தடுக்கலையே.
ம் ம்
நீங்கள் அதை நம்புறீங்கல்ல, சீமான் சொன்னதை நம்புறீங்கல்ல, அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்கல்ல, நம்பிட்டு போங்க. எங்களுக்கு என்ன ஆகுது?
ம்
புத்தரோ யாரோ என் பின்னாடி வாங்கன்னு சொல்லலை, அவர் போயிட்டு இருந்தார், அவங்க பின்னாடி போனாங்க. நம்புறது நம்பாத உன் இஷ்டம், இது என்னுடைய இது லட்சியம், இதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்
என்னை நம்பினாவா நம்பாட்டி போ, அவ்வளோதான் அவர் periyar சொன்னது. அவர் இன்னும் கூட சொன்னார், என் கூட புத்திசாலிகள் வர வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு முட்டாள்கள் போதும்னார். ஏன்னு கேட்டாங்க. முட்டாள் தான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு புரிஞ்சுக்க சொன்னதை செஞ்சுட்டு போவான், கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். புத்திசாலி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான், வேலை செய்ய மாட்டான், எனக்கு அவன் வேண்டான்னார். நான் சொல்லுகிற பல கருத்துக்கள் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், அதை ஏற்றுக்கொண்டு வா, என்னுடைய பைத்தியக்காரத்தனத்தை ஏற்றுக்கொண்டு வரதா இருந்தாலும் வான்னாங்க. கடவுள் இல்லைன்னு அவர் தைரியமாக சொன்னாருங்க. பைத்தியக்காரத்தனம் நாங்கள் நம்பினா நம்பு, நம்பலைன்னா உன்னை நான் ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணல, கூப்பிடலன்னார். பெரியாரை விட சீமான் உங்களுக்கு பெரியவராக இருந்தால் நீங்கள் போங்க, யார் வேணான்னா யார் உங்களுக்கு தடுத்த மாட்டாங்க. பெரியாருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு சீமான் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா போங்க.
இல்லை, periyar மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே வெறும் மண்ணு தான் அப்படின்னு சீமான் சொல்றாரு.
அதை தான் நீங்கள் தான் அதை ஏற்றுக்கிட்டீங்க இல்லை, போயிடுங்க. யார் வேணான்னா பெரியாரே மண்ணு தான், போங்க. அந்த மண்ணில் தான் செடியை நடுவீங்க, அந்த மண்ணுக்கு மேலே தான் வீடை கட்டுவீங்க, அதுக்கு மண்ணுக்கு மேலே தான் நீங்கள் மூத்திரமும் பெய்வீங்க. அந்த மண் இல்லைன்னா நீங்கள் மண்ணில் இருக்கவே முடியாது, கீழே விழுந்துருவீங்க. அதை தான் அவர் சொல்லியிருக்கார். இந்த பூமியே மண்ணு தான், ஆக periyar மண்ணு தான் அப்படின்னும் போது இந்த பூமியே periyar தான் அப்படிங்கிறார் அவர்.
நீங்க திமுகவுடைய பல விஷயங்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் periyar மண்ணு, periyar மண்ணு, எல்லாத்துக்கும் periyar தான் காரணம் அப்படின்னு நீங்க ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறீங்க என்பதுதான் பெரியாருடைய எதிர்ப்பை நோக்கி சீமானை தள்ளி இருக்குதா?
அதுதான் பொய்யான பிம்பம்ன்றீங்களா? அது உங்களை யார் நம்ப சொன்னா? நீங்கள் தான் அறிவுலக மேதையாச்சே, உங்களை யார் நம்ப சொன்னா? அதுதான் பொய்ன்னு தெரியுமில்ல.
பொதுவா நீங்க ஆக்குறீங்களோ?
பொய்ன்னு தெரிஞ்சப்பறம் ஏங்க அதுக்கு பின்னாடி போகிறீங்க? பொய்ன்னு தெரிஞ்சப்பறம் ஏன் அப்போ உங்களுக்கு புத்தி இல்லையா? உங்களுக்கு அறிவே இல்லையா? பொய்யுங்கிறது தெரிஞ்சப்பறம் பின்னாடி போகிறீங்கன்னா உங்களை என்ன சொல்கிறது? நாங்கள் பொய்ன்னு தெரியாது, நாங்கள் அறிவு கட்டணும்னு நாங்கள் போகிறோம். நீங்கள் தான் அறிவுலக மேதையாச்சு, அது பொய்ன்னு தெரிஞ்சப்பறம் விட்டு போக வேண்டியதுதானே.
அதனால தான் அந்த பிம்பத்தை உடைக்கிறாங்க.
நீங்கள் உடச்சிக்கிட்டு போங்க, எங்களையும் வம்பு பண்ணுறீங்க. நீங்கள் உடச்சிக்கிட்டு போங்க, உங்களை யார் தடுத்தா? தாராளமாக உடைங்க, தாராளமாக உடைங்க.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடக்குது, ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இது periyar மண்ணுன்னு நீங்கள் அந்த சமயத்தை சொல்றீங்களா? சாதிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குது, அந்த சமயத்தில் நீங்கள் இது ஒரு periyar மண்ணுன்னு சொல்றீங்களா? வேங்கை வயலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அப்போதைக்கு நீங்கள் வந்து periyar மண்ணுன்னு சொல்றீங்களா? இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இப்போ எல்லாம் நீங்கள் periyar மண்ணுன்னு என்னைக்காவது சொல்றீங்களான்னு தான் அவங்க தரப்பில் கேட்குறாங்க.
periyar மண்ணில் இப்படி நடக்கலாமாங்கிறது அந்த கேள்வி. periyar மண்ணாக இல்லாமல் இருந்திருந்தாக்க அது நடக்கிறது சாவகசன்னு விட்டுட்டு இருப்பாங்க.
ம்
இவ்வளவும் பிரச்சனை ஆக்கிறதுக்கு காரணம் என்னால் இது periyar மண், இதுக்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. periyar சொன்னதுனால தான் அந்த கேள்வியெல்லாம் வருது.
ம்
புரியுதா? இதுதான் அடிப்படை. periyar மண்ணாக இல்லாமல் இருந்ததுன்னா சங்கிகள் மண்ணாக இருந்தாங்க, இது சங்கச்சந்தான் உத்தரப்பிரதேசத்தில் கேட்குறாங்களா?
ம்
இதை விட மோசமாக அங்கே நடந்துக்குது, யாரோ கேட்குறாங்களா? அங்கே periyar இல்லை,
அதற்கு இணையாக தானே இங்கே நடக்கிற வேங்கை வயலும்.
அது நடக்குது. periyar இருந்தும் இது நடக்குதுங்கிறதான கேள்வி. அதனால தான் இது பிரச்சனை.
அப்போ periyar என்ன சீர்திருத்தம் பண்ணிட்டாருன்னு தான் கேட்குறேன்.
அதை இந்த ஸ்ரீதீர்த்தமே இப்போ இவ்வளோ கேள்வி கேட்டீங்கல்ல, இப்படியெல்லாம் நடக்குதேன்னு ஒரு அக்கிரமம்னு பேசுறீங்களா இல்லையா? இல்லை, அது அக்செப்ட் பண்ணுறீங்க, அது புரிஞ்சிக்காம நான் பேசுகிறேன்.
இதை அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா?
ம்.
வேங்கவேல் நடந்தது ரைட்டு, இதெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்தது ரைட்டுன்னு சொல்கிறீங்களா? எதிர்த்து பேசுகிறீங்களா? முதல்ல அதை சொல்லிவிடுங்க. உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
எதிர்த்து தானே பேசுகிறோம். இப்போ எங்கே நடந்தால் எதிர்த்து தானே பேசுகிறாங்க.
எதிர்த்து தான் அது தப்புன்னு சொல்கிறீங்க.
எங்கே நடந்தால் எதிர்த்து தானே பேசுகிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, எங்கே நடந்த அதெல்லாம் கேள்விக்கு நேரம் வாங்க.
கேரளாலையும் நடந்தாலும் எதிர்த்து தானே பேசுகிறாங்க. ம்.
இது தப்புன்னு சொல்கிறீங்களா ரைட்டுன்னு சொல்கிறீங்களா?
தப்பு தான்.
தப்பு தான். ஆக அது தப்புன்னு சொல்கிறீங்க.
ம்.
அந்த தப்புன்னு சொல்கிறதுக்கு காரணம் யார்? periyar. Periyar இல்லாமல் இருந்தாக்க இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இதை விட மோசமாக நடக்குது. அங்கே அது வந்து சகஜமாக போகுது. பாலியல் இது துன்புறுத்தல், இது கற்பழிப்பு நடந்தது. கோயிலுக்குள்ளார கற்பழிப்பு நடந்தது, கைது பண்ணாங்க.
ம். ம்.
அதை எதிர்த்து போகிற அந்த எதிர்த்து போன எம்எல்ஏ யாருனாக்கா உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ போகிறாரு. அந்த அவன் மேலே நடவடிக்கை கொடுக்கக்கூடாது. அவங்க இந்த பெற்றோர்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க எங்கெங்கேயோ பெண்ணை தேடினீங்களே, ஏன் கோயிலுக்குள்ள?
ம்.
கோயில் ஒரு புனிதமான இடம், அதில் இப்படி தப்பு பண்ணுவாங்களா நான் நினச்சி போயிட்டேங்க. அது அப்புறம் தான் தெரிஞ்சு புனிதமான இடம் கூட உத்தரப்பிரதேசத்தில் கிடையாது.
ம்.
அங்கே கூட இந்த பாலியல் வழக்கெல்லாம் இது இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கு காரணம் அங்கே periyar இல்லை. இப்போ இங்கே ஒரு துன்புறுத்தல் தான் ஆச்சு. இதே வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒரு பெண்ணை வந்து 3 பெண்களை வந்து கற்பழிச்சானுங்க, வீடியோ எடுத்தாங்க.
ம்.
periyar நம்பாத அந்த கூட்டம், சங்கிகளோட கூட்டணி வச்சிருந்த கூட்டம், என்ன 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 பண்ணிட்டீங்க, என்ன கேட்டீங்க?
ம்.
ஆனால் அன்றைக்கி இந்த சீமான் கட்சி ஆரம்பிக்கலையா? அன்றைக்கி இல்லைன்னு நினைக்கிறேன், அட்ரஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உள்ள சினிமாவுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார், சான்ஸுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அது போனதுக்கு அப்புறம் தான் இது அது வந்து பிரபாகரன் பேச்சு வரல அவருக்கு.
இல்லை, தமிழ் தேசியத்தினுடைய நேரடி எதிரி பெரியாருடைய பிம்பமாக இருக்கு அப்படின்னு periyar எதிர்ப்பு நேரடியாக நாம் தமிழர் வந்திருக்கிறாங்க. இது என்ன மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தும்?
இது உங்களுக்கு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இதை வச்சுட்டு ஒரு 4-5 ஷோ நடத்தலாம் நீங்கள். அதை தவிர வேறு என்ன மக்களுக்கு இதனால் என்ன ஆச்சு?
ம். மக்களிடத்துல இல்லை, இப்போ அவர் ஒரு கேள்வி வைக்கிறார்,
யாருங்க அவர் சீமான்? யாருங்க அவர் சீமான்? அவர் பஞ்சாயத்து போர்டு சேர்மனா, பஞ்சாயத்து மெம்பரா?
கட்சியினுடைய தலைவர் தானே.
அதெல்லாம் விடுங்க, அதுக்கப்புறம் வரலாம். பஞ்சாயத்து தலைவரா, பஞ்சாயத்து கவுன்சிலர், பஞ்சாயத்து மெம்பராக இருக்காரா?
ம்.
சொல்லுங்கள்.
ம்.
கவுன்சிலராக இருக்காரா?
எம்எல்ஏ அமைச்சராக இருக்க விட கட்சி தலைவருங்கிறது பெரிய பதவி தானே.
கவுன்சிலராக இருக்காரா? கவுன்சிலராக இருக்காரா?
ம்.
இருந்தாரா?
ம்.
ஒரு எம்எல்ஏவாக இருக்காரா? இருந்தாரா?
ம். அதை விட பெரிய பதவி தானே ஒரு கட்சியினுடைய தலைவருங்கிறது.
நான் kanatharaj முன்னேற்ற கட்சி அவருடைய தலைவர், மாநில தலைவருங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது.
ஆ. ஆ.
நேற்று கூட ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா kanatharaj எப்படி இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் தான் இப்போ எனக்கு டைம் இல்லை, ட்ரம்ப் பேஜார் பண்ணாத மாதிரி இந்தியா வர்றேன், எப்போ டைம் இல்லை ட்ரம்ப், இப்போ எனக்கு டைம் இல்லை, நான் ஆமக்கறி தயார் பண்ணால் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பேன், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னாப்பா.
ஆ.
சரிப்பா அடுத்த தடவை ஒரு மாதம் கொஞ்சம் யோசனை பண்ணி எனக்கு டைம் விடுன்னு ட்ரம்ப் கேட்டுக்கிட்டாரு. புட்டின் ஒரு பக்கம் பேஜார் பண்ணுறாரு, எத்தனை பற்றிக்கா நானே பேசிக்கிட்டு இருப்பேன்றேன்.
ம். ம்.
அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தா ஜின்பிங்கு அவங்களெல்லாம் பார்த்துருவேன் நான் உனக்கு இலக்காரம் அப்படின்னாரு. இரியா ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு வரேன் அப்படின்னு kanatharaj மான் பேசிடுது.
ஆ. சரி, இப்போ சீமான் அவர்கள்
இந்த கதைக்கும் அதுக்கு என்னங்க வித்தியாசம்?
இப்போ சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனார். அங்கே போய் பயிற்சிகளாக எடுத்தார். ஒரு சந்தோஷ்னு ஒரு ஒளிப்பதிவாளர் சீமான் வந்து இதில் பயிற்சி எடுத்ததெல்லாம் கிடையாது, இந்த புகைப்படங்கள் எடுத்ததெல்லாம் நான் தான், இவர் சொல்வது உண்மைக்கு மாற்றமானது அப்படிலாம் சொன்னார். இப்போ நியூஸ் 18 விவாதத்தில் நான் நேரடியாக விவாதத்துக்கு வரேன்னு சீமான் சொல்கிறாரு. வருவாரா விவாதத்துக்கு?
விவாதத்துக்கு வந்து அதே ஃபோட்டோஸை காட்டுவார். நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இது பண்ணுவீங்க. அதான் இதை ஒரு யூடியூப்காரருக்கு கொண்டு வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டினார். துப்பாக்கி இப்படி வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. ஏற்றப்படி யாரையும் காணோம், இவர் மாத்திரம் நின்றுட்டு இருக்கார், போர்க்களத்தில் இருக்காரான். பின்னாடி பார்த்தா சோளக்கால். அப்புறம் பிரபாகரனோட இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இப்படி கையை காட்டிக்கிட்டு இருப்பார். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அதில் வந்து சீமானை எடுத்துகிட்டு என் ஃபோட்டோ வச்சுட்டு கொடுக்குறேன், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு கம்ப்யூட்டர் இவர் சொன்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லு சார், போட்டு கொடுத்துடலாம். நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும் சார். சொன்னால் அதை உடனே ஹெட்லைன்ஸ் பண்ணிவிடுவீங்க. பிரபல நடிகைகளினுடைய ப்ளூ ஃபிலிம் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது சார். அச்சாசெல்லாம் அவங்களே வச்சு அவங்களே இருக்கிற மாதிரி வருது.
ம் ம்
ரீல்ஸுன்னு ஒன்று வருது, நான் கேட்காம என்னுடைய இதில் வருது, WhatsApp இல் வருது. பிரபல நடிகைகள்லாம் இப்படி தான் போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு இல்லை, பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஃபோட்டோஷாப் வந்து ஆர்ட் ஏஐயில் என்ன வேணாலும் பண்ணலாம் சார். இதெல்லாம் வச்சுக்கிட்டு கதை சொல்லாதீங்க.
இல்லை, சீமான் விவாதத்துக்கே வராரு. அந்த சந்தோஷங்கிற ஒளிப்பதிவாளர் நான் சொல்லுவது உண்மை, அதாவது சீமானுக்கு வந்து ஆமைகரி போடப்படலை, அவருக்கு பயிற்சி எல்லாம் வழங்கப்படலை, இது சினிமா ஷூட்டிங்காக எடுக்கப்பட்டது தான், அவர் வந்து ஈழ போராட்டத்தை சீமான் இடத்துல யாரும் ஒப்படைக்கலை, இப்படி இந்த மாதிரியான கடுமையான வார்த்தைகள் எல்லாம் சந்தோஷங்கிற ஒளிப்பதிவாளர் சொல்கிறாரு. சீமான் இன்னைக்கு அந்த விவாதத்துக்கு நான் தயார் அப்படிங்கிற அறைகோள் விட்டுருக்கிறாரு. அவர் சைடில் ஏதோ ஒரு கட்சி இருக்கிறது, தான் பேசுறது உண்மை அப்படிங்கிறதுனால தானே விவாதத்துக்கு சரின்னு ஒத்துக்கிறாரு.
வரட்டும் பார்க்கலாம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டு தான் இன்றைக்கி வரல ஒரு பதில் சொல்ல. அதுக்கு தான் என்னை பற்றி பேசினார். இந்த kanatharaj முக்தாரும் என்னை வந்து அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார், நான் வழக்கு போடுவேன்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சொன்னார்.
ம்
இன்றைக்கி வரலும் காணோம். நான் தான் முதல்ல சொன்னேன், இதே நீங்களே தான் வந்து கேட்டீங்க, ஏங்க பாவம் அவரை கண்டா உங்களுக்கு ஏங்க இவ்வளோ வன்மோன்னீங்க. இன்றைக்கி ஊர் கூடி சொல்லுது, பார்த்ததே இல்லைன்னு.
ம் ம்
யார் சொன்னாதான் நீங்கள் நம்புறதா இருக்கீங்க? எனக்கு அது தெரியல.
ம்
ஏன்னா பிரபாகரன் வந்து சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க போட்டிருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் தீவிரமாக சீமானை ஆதரிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது? நான் தான் சொல்கிறேனுங்களே, அவரை ஆதரித்து நீங்கள் போகிறத பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அவ்வளோதான்.
ம் ம்.
திருப்பி திருப்பி ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன், மீடியாக்கள் ஒருத்தருக்கு விளம்பரம் கொடுக்கலாம், தலைவனாக்கிட முடியாது.
இப்போ இன்னொன்று வந்து புதிய தலைமுறையில் வந்து ஒரு கேள்வி சீமான் இடத்துல கேட்குறாங்க. இந்த மாதிரி பிரபாகரனுடைய அண்ணன் பையன் வந்து உங்களை பற்றி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது சீமான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, பிக்காளி பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. அந்த இடத்துல மியூட் பண்ணி சீமான் சொல்லாத ஒரு விஷயத்த திமுக சார்புள்ளவங்களாம் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்களா? அவர் பிரபாகரனுடைய அண்ணியை பற்றி ஒரு பிறப்பு பற்றி சொன்ன மாதிரி ஒரு தேவை பையன் அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் கொண்டு போய் சேர்த்துறீங்களே, ஏன் இந்த மாதிரியான அரசியல் பண்ணுறீங்க?
ஆக உங்களுக்கு அவர் அந்த பையனை பற்றி சொன்னது உங்களுக்கு அக்கறை இல்லை. அதிலிருந்து இழுத்துக்கிட்டு வந்து திமுக இப்படி சொல்லிச்சுன்னு அவங்களை பற்றி அவன் இல்லாத சொன்னதுக்கு ஏதாவது உங்களுக்கு ரியாக்ஷன் வந்ததா? பிரபாகர் அண்ணன் மகனை பற்றி அவர் இஷ்ட சொன்னார், அதை பற்றி நீங்கள் கவலையப்பட்டுக்கலையே. ஆக நீங்கள் அதை ஆதரிக்கிறீங்க.
ம்.
அவர் சீமான் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதுதான் அர்த்தம்.
இல்லை, அந்த வார்த்தையும்
ரிஃப்ளெக்ட் டிவி சீமான் சொன்ன அண்ணா பிரபாகரன் அண்ணன் மகன் அந்த பையன் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கிறது. அதை விட்டு விட்டு அதை மறைப்பதற்காக சீமான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லி திமுக மேலே அவதூறு பரப்பி இப்போ நான் இதான் சொல்கிறேன், நீங்கள் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் இந்த மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி இடுப்பிறவின்னு சொன்னதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க.
அவர் சொன்னத வார்த்தையே சொல்லியிருந்தா பரவாயில்லையா?
அவரை காப்பாற்றுறதுக்காக திமுக மேலே பழிய போடுறீங்கிற. ஆக நீங்கள் சீமான் ஆட்கள்.
திமுக தொடர்ந்து பேசுகிற மனுஷ புத்திரனோ சூர்யா வெற்றி கொண்டானோ அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்களே,
அவர் சொல்லலைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த வீடியோ லைவ்ல போட்ட வீடியோவே வந்துருச்சே.
இப்போ இதை சொன்னவர் அதை சொல்லியிருக்க மாட்டாரு, என்ன இருக்குது? ஒரு பத்திரிகை நிருபருக்கு முன்னாடியே இருங்க, ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு போகாதீங்க.
இதுதாங்க இது
உங்கள் ஆதரவுக்கு நீங்கள் ஒழுங்கான சான்றை காட்டணும்.
இல்லை, இதை பேச
இப்படி அவர் வந்து ஓப்பனாக பேசினாலும் அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாரா? பேசி இருப்பார், பேசி இருப்பார், இல்லைன்னு சொல்லுங்க.
ம் இதை தான் வந்து அவங்க periyar விஷயத்துலையும் கேட்கிறாங்க.
அவர் ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு ரெப்யூட்டட் டிவி சேனலுடைய ரிப்போர்ட்டர், ஒரு பெண் கேட்குறாங்க, வாய்க்கூசாம அந்த வார்த்தையை பேசுகிறாரு.
ம்
அது உங்களுக்கு அசிங்கமாக தெரியல.
ம்
அதுக்கு வந்து அதை பூச்சி மொழுகிறதுக்கு கண்ட கதையை பேசுகிறீங்க. ஆக அவரை காப்பாற்ற பார்க்குறீங்க. உங்கள் டிவியினுடைய யோகியதை தான் தெரியுது எனக்கு இதில். எனக்கு இதில் புரியுறது நீங்கள் யாருன்னு தான்.
ம் இல்லை, அவர் பேசின வார்த்தையை சொன்னா பரவாயில்ல, லைவ்ல வீடியோ வந்துருச்சு சார், அவங்க சவாலே விடுறாங்க.
அவர் பேசலைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் பேசலைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வந்து நிரூபிக்க சொல்லுங்க. பேசுனதை காட்டுவாங்க அவங்க காட்டுவாங்க.
ம்
அவங்க காட்டுறதையே இப்போ கேட்காம அவங்க பொய் பேசுகிறாங்கன்னு சவால் விட்றாங்கிறத அதையே உடனே எடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படி முடிஞ்சுது உங்களால்? உடனே சவால் விட்டாவே முடிஞ்சு போச்சா? என்ன என்ன நான் அதுக்கு ஆதாரம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், என்ன கேட்டீங்களா? நீங்கள் போனீங்களாங்க?
ம்
சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியேங்க அவரை போட்டு காப்பாற்றுறீங்க? பாவம், உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
ம் ம்
முயற்சி பண்ணுங்க. பச்சையாக அந்த ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற அந்த ஆள், அந்த மாதிரி ஒரு கண்ணிய குறைவான ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஆளை வந்து தூக்கி பிடிக்கிறீங்க.
ம் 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 திமுகவில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கண்ணியமாக பேசுகிறாங்களா?
வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அவ்வளோதான் நான் கேட்பேன். ஆமாம், திமுக இருக்கிறவங்க கண்ணியமாக தான் எல்லாம் கரெக்டாக தான் பேசினாங்க, கரெக்டாக தான் பேசினாங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதெல்லாம் ரொம்ப கண்ணியமான வார்த்தையா? ம் ம் அப்புறம் எதுக்கு உள்ளே அனுப்புனாங்க?
அது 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 எங்கள் இஷ்டம், நாங்கள் போடுவோம், வெளியே எடுப்போம், நீங்கள் யார் கேட்குறதுக்கு?
ம் சமாளிக்கிறீங்களா?
அவ்வளோதான்.
சமாளிக்கிறீங்களா?
ஆமாம், சமாளிக்கிறோம். நீங்கள் சமாளிக்கலை.
ம்
பெண்ணை வந்து பெண்ணுக்கு முன்னாடி இப்படி கேவலமாக பேசினா கூட பரவாயில்லன்னு வெக்கம் கட்டு பேசுறீங்களா? அது சமாளிப்பு இல்லையா?
ம் அவர் பேசிய வார்த்தையை பேசியிருந்தா சரி.
அது சமாளிப்பு இல்லையா? பேசுனது உங்கள் முன்னாடி பேசினாரா இல்லையா? அது கிட்ட வீடியோவில் இருக்கா இல்லையா?
ம் என்ன இருக்கு அந்த என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு நீங்கள் சொல்லுங்க.
ஏன் சொல்லுங்களேன். நான் எனக்கு சொல்கிறது கூச்சமாக இருக்குது. நீங்கள் தான் அதில் பழகிருக்கீங்களே, அது நியாயன்றீங்களா? அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துங்களேன். ஏன் வாயில் வரமாட்டேங்குது? உங்களுக்கே தெரியுது கேவலமான வார்த்தைன்னு, சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ம் ம்
உங்களுக்கே தெரியுது அவ்வளோ கேவலமான பேர் வழி.
ம்
ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பெண்ணுக்கிட்ட அந்த மாதிரி பேசிட்டு போகிற ஒரு ஆளை தூக்கி பிடிக்கிறீங்க. அப்போ உங்கள் தரம் என்னன்னு புரியுது இல்லை? தேவை
ஆளுநர் RN Ravi நேற்று ஒரு இடத்துல பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இன்னமும் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு இருக்கையில் உட்கார முடியல. அவங்க வந்து இங்கே வந்து தலித்துகள் மீதான வன்முறைகள் நிறைய நடக்குது, ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆளுநர் ரவி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? பாஜக பின்னணின்னு சொன்னவர் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும்னு ஆளுநர் பேசுகிறாரு.
அவருக்கு பார்ட்டி கொடுத்தாரு நேற்று, தேநீர் விருந்து கொடுத்தாரா இல்லை கோமியம் விருந்து கொடுத்தாரான்னு தெரியல. குடியரசு தினத்துக்கு கொடுத்தாரு. அதில் கோமியம் ஊற்றுனாங்களா தேநீர் கொடுத்தாங்களா என்ன தெரியல.
ம் ம்
ஏன்னா நான் கேள்விப்பட்ட அளவில் அன்றைக்கி அவர் கோமியம் கொடுத்தாருன்னாங்க. தலித்துக்கு எத்தனை தலித்தை கூப்பிட்டு அவர் கவர்னர் மாளிகையில் விருந்து தேநீர் விருந்து கூப்பிட்டாரு? எத்தனை தலித்துக்களை அவர் கௌரவப்படுத்திட்டார்? எத்தனை தலித்த இயக்கங்களை வந்து கூப்பிட்டு தேநீர் விருந்துக்கு இது பண்ணார்? சொல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களை பற்றி பேசுகிறேன். தமிழ்நாட்டை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அவர் யார்? அவர் RSS ஆஃபீஸில் காப்பி ஊற்றிக்கிட்டு இருந்தா சாமி. தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர் இருக்காங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். அவர் ஊரை விட்டு வந்த ஒரு வந்தேறிக்கிட்ட வந்து நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கவர்னருங்கிறதுக்காக அவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணுமா என்ன? தேவையில்லை.
இல்லை, தலித் முதலமைச்சர் ஆகணுங்கிற குரல் ரொம்ப நாளாக இருக்குது.
ஏன் வரல?
தமிழ் ஒரு periyar மண்ணில் கூட ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியலையே.
ஏன் வரல? ஏன் வரலங்கிறது யாருடைய தப்பு? எவ்வளோ தலைவர்கள் இருந்தாங்க, அவங்களாம் ஏன் வரல?
ம்
இன்றைக்கி கூட வந்து இங்கே இருக்கிற தலித்துக்கள் யாரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க? அம்பேத்கர்னு ஒருத்தரை கூப்பிடுறாங்க. தமிழ்நாட்டை தலைவரே இல்லையா?
ம்
எம்ஜிஆர் சொன்னாருங்க, அம்பேத்கர்லாம் யூனிவர்சிட்டின்னு பேர் வைக்கணும் போது எம்ஜிஆர் முடியாதுன்னார். ஏன்னு கேட்டாங்க. தமிழ்நாட்டு தலித் தலைவர்கள் பேரை சொல்லு, அதை வைக்கிறேன். இதுக்கு என்னத்துக்கு வடநாட்டை வந்து கொண்டு வர்றேன்? அவங்களோட உனக்கு ரெட்டமலை சீனிவாசன் இல்லையா?
இப்போ இதே குரலை வந்து இப்போ சீமான் சொல்கிறது அதே குரலாக தானே இருக்குது.
சிவசண்முகம் இருந்தார், சபாநாயகரார் சிவசண்முகம் இருந்தார் காமராஜர் காலத்தில், அவரு இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிற அதே குரல் வந்து சீமான் குரல் ஒன்றா தானே இருக்குது.
கக்கன் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழர்களாக பிறந்த தலைவர்களே இல்லையா? ஒரு periyar தான் நமக்கு தலைவர்களுக்கான தலைவராக இருக்கும், நம்ம இனத்துடைய தலைவராக இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சீமான் சொல்கிறது இதுதானே சொல்கிறாரு.
அதை அவர் சீமான் சொல்லக்கூடாது. அவர் ஒரு மலையாளி, அவங்க அப்பா செபாஸ்டின் is Malayali, அவர் மனைவி இருக்க தெலுங்கு.
ம் ம்
அவர் சொல்லக்கூடாது. நான் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், அவர் சொல்லக்கூடாது.
ம் ம்
வேற இவருக்கு தந்தை மொழி வந்து மலையாளம். அவங்க அம்மா நாடாருங்கிறத தவிர இவருக்கு என்னங்க இருக்குது?
பெரியாருக்கு எதிர் அம்பேத்கர், பெரியாருக்கு எதிர் அம்பேத்கர் அப்படின்னு நிப்பாட்டுறாரு.
அதை மறைச்சிக்கிட்டே ஏன் சுற்றுறாரு அவர்?
பெரியாரும் அம்பேத்கரும் எதிரானவர், ரெண்டு பேரையும் ஒன்றாக்குறது சரியா அப்படின்னு கேட்குறாரு.
அது ரைட். அவர் பெரிய ஒரு படம் ஒன்று காட்டுறேன் பாரு.
ம் யார் சார் இது?
அவங்களெல்லாம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தாடியோட இருக்கிற ஒரு பேர் வந்து periyar, அவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேர் வந்து அம்பேத்கர், அவருக்கு பின்னாடி கருப்பு செட்டில் நிற்கிறது எங்கள் அண்ணன் ராஜாராம்.
ம் periyar அம்பேத்கர். ம் ம் ம்
ஏன்னா உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால சொல்கிறேன்.
ம்
இவங்களெல்லாம் சீமான் பார்த்துருப்பாரான்னு கேளு. இதை வேணால் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி.
சரி, இதை வச்சு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க பெரியாருக்கு அம்பேத்கர் ஒரே கருத்து இருந்துச்சு?
பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் இல்லை. பெரியாருக்கு யாருன்னே தெரியாது. அவங்க அந்த பக்கம் சேர் காலியாக இருந்தால் அவர் போய் உட்காந்தாரு, அம்பேத்கர் இந்த பக்கம் வந்து உட்காந்தாரு. எங்கள் அண்ணன் பின்னாடி நின்றுட்டு தான் ஃபோட்டோ எடுத்துட்டார். அவருக்கு என்ன தெரியும்? ஆக்சிடெண்ட்டில் உட்காந்தேன்.
சரி, periyar அம்பேத்கரும் கருத்தியெல்லாம் ஒன்றா இருந்தாங்களா?
தெரியாது. உங்கள்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. அடிப்படை ஞானம் இருந்தால் சொல்லலாம். சுத்தமாக ஒன்றுமே தெரியாதவங்ககிட்ட போய் எப்படி நான் பேசுறது?
ம்
பெரியாருக்கும் அவருக்கும் என்ன தொடர்புன்னு கேட்குற ஆளுக்கிட்ட நான் எப்படி போய் சொல்கிறது? ஆக உங்களுக்கு அடிப்படையாக பெரியாரும் யாரும் தெரியாது, அம்பேத்கரும் யாரும் தெரியாது.
ம்.
அப்புறம் அதுக்கு அவங்கக்கிட்ட போய் நான் நேரத்தை வீண் பண்ணிட்டு என்ன பண்ணுறது?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.